அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI I A S academy Thiruvarur. So group two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் ப்ரிலிம்ஸுக்கு இன்னும் ஒரு மாத காலம் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரிவிஷன் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ தீவிரமாக படிங்க. தீவிரமாக படித்தா மட்டும்தான் ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுக்க முடியும். இந்த ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் கிளியர் ஆகும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க ஒன் ஃபார்ட்டி அல்லது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணுறப்போ வேக்கன்சியும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் இயரில் வந்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி ரெண்டாயிரம் வேக்கன்ட் கிட்டத்தட்ட இருந்துச்சு. ஸோ இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு சம்திங் தான் இருக்குது. ஸோ பாதிக்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நூற்றி அறுபதுக்கு மேலே அப்படின்னா நம்ம சேஃப் ஜோனில் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ நூற்றி அறுபதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா தமிழில் கம்பல்சரி தொண்ணூறுக்கு மேலே எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் டூ டுவெண்ட்டி ப்ளஸ் எடுக்கணும், ஜிகேல ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கணும், ஓகேவா? ஸோ இவ்வளவு இருந்தால் மட்டும்தான் ஒன் சிக்ஸ்டி அடிக்க முடியும். ஸோ கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க, ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழில் ரொம்ப முக்கியம். சிறப்பு தமிழ்லேருந்து மூணுலேருந்து நாலு கொஸ்டின் வருது அப்படின்னா சிறப்பு தமிழையும் நல்லா படிச்சுக்கணும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்காக நம்ம அகாடமி சார்பாக metro fast revision test batch அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று லான்ச் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் டெஸ்ட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபன் பத்து மாடல் டெஸ்ட்டை கம்பைன் பண்ணால் தான் என்னது metro fast revision test batch, ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி பாருங்கள். மொத்தம் பத்து ஃபுல் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து T N P S C prelims original question paper எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய மற்றும் பழைய புத்தகத்திலேருந்து நூறு கேள்விகள் இருக்கும், ஓகேங்களா? So new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாத்துலேயும் சேர்ந்து உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜிகே பாடத்துலேருந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற நம்பருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தனியாக ஒரு குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? டெஸ்ட்டுக்கான டேட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? இருபதாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. இருபதாந்தேதி தான் ஃபஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபுல் டெஸ்ட்டு அப்படிங்கிறது as per government question paper எப்படி இருக்குமோ அதே மாடலில் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டு உங்களுக்கு பத்து டெஸ்ட்டு கண்டினியூஸாக நடக்கும், ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஜிகேயில் நம்ம தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஐம்பது கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஓகேவா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்காங்க, அந்த கொஸ்டின்ஸான ஆன்சர் இல்லாமல் அது ரிலேட்டடாக என்னென்ன கொஸ்டின்ஸ் வருது அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பொதுவாக ஒருவர் அவர் சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்படுவதில்லை. படுவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த முடிகிற ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். படுவது இல்லையா படுகிறாரா அப்படின்றத நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். அவசரத்தில் படிக்கிறப்போ அந்த லாஸ்ட் லைனை படிக்க மாட்டோம். ஸோ பொதுவாக ஒருவர் அவர் சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்படுவதில்லை. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். குடியரசுத் தலைவர் ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்படுகிறார். இந்த ரெண்டு கூற்றுல எது சரியான கூற்று அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். பொதுவாக ஒருவர் அவர் சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்படுவதில்லை. ஆமாம், அவர் சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்படுவதில்லை. ஃபஸ்ட்டு கூற்று கரெக்டு தான். ரெண்டாவது பாருங்க, ஆளுநரை நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவர் தான். அப்படி குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணும்போது மத்திய அமைச்சரவையில் ஆலோசனை கேட்டு தான் நியமிக்கிறார். அப்போ ரெண்டாவது கூற்றும் சரிதான். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஃபஸ்ட்டுக்கு ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமன்றத்தின் கூட்டத்தொடர் நடைபெறாத போது ஆளுநர் அவசர சட்டம் பிறப்பிக்கும் சரத்து எது? அப்போ அவசர சட்டம் பிறப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். ஒன்று குடியரசுத் தலைவர், இன்னொன்று ஆளுநர். குடியரசுத் தலைவருக்கான அவசர சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்டிக்கல் ஒன் டூ த்ரீ. அதே மாதிரி ஆளுநருக்கான சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்டிக்கல் டூ ஒன் த்ரீ. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கிலோ இந்தியனை நியமிக்கும் ஆளுநரின் அதிகாரம் குறித்து கூறும் சரத்து எது? அப்போது ஒரு ஆங்கிலோ இந்தியனை நியமிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். இதுலேயும் ஆளுநர் குடியரசுத் தலைவர் வருவாங்க. ஆளுநர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆங்கிலோ இந்தியனை நியமிப்பார், குடியரசுத் தலைவர் ரெண்டு பேரை நியமிப்பார். அப்படி ஆங் ஆங்கிலோ இந்தியனை ஆளுநர் நியமிக்கக்கூடிய சரத்து எதுன்னு கேட்டிங்கன்னா சரத்து முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஓகேவா? ஸோ குடியரசுத் தலைவர் அப்படின்னா ரெண்டு பேர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாநில நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போது நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சமர்ப்பிப்பது யாருன்னு பார்க்கணும். ஓகே, சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நிதி அமைச்சர். நிதி அமைச்சர் சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் யார்கிட்ட அப்ரூவ்டு வாங்கியிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆளுநர்கிட்ட அப்ரூவ்டு வாங்கியிருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின், ஆளுநர் பற்றி தவறான கூற்றை கண்டறி. ஆளுநர் மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார். இது கரெக்டு தான். அனைத்து ப மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவது ஆளுநர் தான். ஆளுநர் சட்ட மேலவைக்கு ஐந்தில் ஒரு பங்கு உறுப்பினரை தேர்வு நியமனம் செய்கிறார். இப்போ ஐந்தில் ஒரு பங்கு அப்படிங்கிறது தவறானது. ஓகேவா? ஸோ ஆறில் ஒருத்தரை தான் வந்து என்னது தேர்வு பண்ணுறாரு. அடுத்து பாருங்க, ஆளுநர் மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி தான். இப்போ உண்மையான நிர்வாகி யாருன்னு கேட்டால் யார் தான்? குடியரசுத் தலைவர், சிஎம் தான், முதலமைச்சர் தான். ஓகேவா?
ஸோ அடுத்து பாருங்கள், மாநில அரசின் எதிர்பாரா செலவினம் ஆளுநரின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும். கரெக்டு தான். ஸோ இதே மாதிரி இந்திய அரசின் எதிர்பாராத செலவின செலவினம் அப்படிங்கிறது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா குடியரசுத் தலைவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஈரவை சட்டமன்றங்கள் கொண்ட மாநிலங்களில் வேறுபட்டது யாருக்கு? இப்போ ஈரவை சட்டமன்றங்கள் கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு மாநிலங்கள் இருக்குது. இந்த ஆறு மாநிலத்தில் வேறுபட்டது எது அப்படின்னு சொல்லி கேட்ட பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசம் தான் இருக்கும். பீகார், மகாராஷ்டிரா, தெலுங்கானா இதில் எல்லாம் வந்து ஈரவை சட்டமன்றம் இருக்கும். மத்திய பிரதேசத்தில் ஈரவை சட்டமன்றம் கிடையாது. மத்திய பிரதேசத்தில் ஒரு அவை மட்டும்தான், சட்டமன்ற பேரவை மட்டும்தான் இருக்கும். சட்டமன்ற மேலவை இருக்காது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்று கொடுத்துருக்காங்க. ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையின் உறுப்பினர்கள் நாற்பதுக்கு குறையாமலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சட்ட மேலவையோட எண்ணிக்கை நாற்பதுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் மூணில் ஒன்றும் இருக்கணும். கரெக்டு தான். ஆனால் விதிவிலக்காக ஜம்மு காஷ்மீர் சட்ட மேலவையில் முப்பத்தாறு உறுப்பினர்கள் இருந்தனர். ஸோ ஜம்மு காஷ்மீரில் மட்டும் முப்பத்தாறு உறுப்பினர்கள் இருந்தனர் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சட்ட மேலவை பற்றி தவறான கூற்றை கண்டறியுது. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரி, நான் ஃபஸ்ட்டு பாருங்கள், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் தேர்வு செய்யப்படுகின்றன. கரெக்டு தான். பன்னிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்வு பண்ணுகின்றனர். பட்டதாரிகள் வந்து பன்னெண்டில் ஒன்று தான். ஓகே. பத்தில் ஒரு பங்கு இடைநிலை பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்களால் தேர்வு செய்யப்படுகின்றன. இப்போ பத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிறது தவறான விடை. ஓகேவா? இடைநிலை பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் வந்து பன்னெண்டில் ஒன்று தான். ஓகேவா? பன்னெண்டில் ஒரு பங்கு தான் தேர்வு செய்யப்படுறாங்க. ஆறில் ஒரு பங்கு ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றன. இது கரெக்டு. ஸோ தவறானது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி தான் வரும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு சட்டமன்ற தொகுதி கொண்டிருக்கும் அதிகபட்ச மக்கள் தொகை எவ்வளவு? சட்டமன்ற தொகுதியில் அதிகபட்சமாக எத்தனை மக்கள் தொகை இருக்கணும்னா ஒரு லட்சம் மக்கள் தொகை இருக்கணும். ஓகேவா? மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையோட வரையறை என்ன? அதிகபட்சமாக எவ்வளோ இருக்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சம் ஐநூறு இருக்கணும், குறைந்தபட்சம் அறுபது இருக்கணும். ஓகேவா? இது எதுக்கு? சட்டமன்ற பேரவை. ஓகேவா? அடுத்து பாருங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட வேண்டும்? நம்பிக்கையில்லா தீர்மானம் மாநிலத்தில் சட்டமன்ற பேரவையில் தான் இருக்கும். ஓகேவா? சட்டமன்ற மேலவையிலையோ இருக்கக்கூடாது. சட்டமன்ற பேரவை மட்டும்தான் எனக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. உயர்நீதிமன்ற அதிகார எல்லைக்குள் இல்லாதது எது? அப்போ இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயர்நீதிமன்றத்துக்குள்ள மாவட்ட நீதிமன்றம் வரும், அமர்வு நீதிமன்றம் வரும், துணை நீதிமன்றம் வரும். இராணுவ நீதிமன்றம் மற்றும் தீர்ப்பாயம் அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்தோட கண்ட்ரோலில் இருக்காது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்த கொடுத்துருக்காங்க. கர்நாடகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கர்நாடகா அப்படிங்கிறது ஈரவை சட்டமன்றம். ஓகேவா?
ஆறு ஆண்டுகள் அப்படிங்கிறது சட்ட மேலவை. ஆளுநர் அப்படிங்கிறது அவசர நிலை பிறப்பிக்கக்கூடியவர். முதலமைச்சர் அப்படிங்கிறது பெரும்பான்மையான கட்சி தலைவரை கொண்டவர்கள். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை. அப்போ சட்டமன்ற தொகுதிகளில் எம்எல்ஏ மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலில் பொது தொகுதிகள்னு பார்த்தா நூற்றி எண்பத்தி ஒம்பது, தனித்தொகுதிகள்னு பார்த்தா நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? சட்டமன்ற கூட்டங்களை தலைமை தாங்கி நடத்துபவர் யார்? சட்டமன்ற கூட்டத்தோட தலைமை தாங்கி நிற்கிறதுன்னு கேட்டிங்கன்னா சபாநாயகர் தான். ஓகேவா? அதே மாதிரி சட்டமன்ற தலைமைச் செயலகத்தின் நிர்வாகி யாருன்னு கேட்டாலும் யார் தான்? சபாநாயகர் தான். ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரியில் ஒரு கொஸ்டின் வரிசைப்படுத்துக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வரிசைப்படுத்துக்களை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாபர் வருவார், அடுத்து ஹுமாயூன் வருவார், அடுத்து அக்பர் வருவார், அடுத்து ஜஹாங்கீர் வருவார், அடுத்து அவுரங்கசீப். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டரில் தான் வரும். ஸோ அடுத்து பாலிட்டியில் ஒரு கொஸ்டின் பொறுத்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் அப்படிங்கிறது எந்த நாட்டுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெனசட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இஸ்ரேல் வந்து கெனசட். ஜெர்மனி அப்படிங்கிறது பந்தலேக்கு வரும். ஓகேவா? நார்வே அப்படிங்கிறது ஸ்டார்டிங் வரும். Britain parliament. ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்கள், போர்களும் அதற்கான ஆண்டுகளும் பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கன்வா போர் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. சந்தேரி போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. ஓகேவா? ஆப்கானிய போர் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. பானிபட் போர் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். பாபரோட மகன்களில் வேறுபட்டது யாருன்னு கேட்குறாங்க. பாபரோட மகன்களில் கம்ரான் வருவார், ஹிண்டல் வருவார், அஸ்காரி வருவார். அக்பர் அப்படின்றது தான் பாபரோட மகன்லாம் வரமாட்டார். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், நூலக படிக்கட்டுகளில் தடுக்கி விழுந்து உயிரிழந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நூலக படிக்கட்டு தடுக்கி விழுந்ததுன்னா ஹுமாயூன் தான் நமக்கு தெரியும். ஸோ ஹுமாயூனை பற்றி லேண்ட்ஃபுல் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லியிருப்பார். வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இறப்பை பற்றி சொல்லியிருப்பார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேண்ட்ஃபுல். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அக்பரின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா தான். ஓகேவா? நாணய முறை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தது ஷெர்ஷா தான். ஸோ அடுத்து பார்த்து பாருங்கள், நவீன நாணய முறையின் தந்தை ஷெர்ஷா. ஓகேவா? ஸோ அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க. சௌசா போர் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. சௌசா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. கன்னோசி போர் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. ஹால்திகாட் போர் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு. இரண்டாம் பானிபட் போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு.
ஸோ மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரண்டாம் பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்ட நபர் யார்? ஹெமு தான். அக்பருக்கும் ஹெமுக்கும் நடக்கும், அதில் ஹெமு வந்து தோற்கடிச்சிடுவாங்க. பாபர் தோற்கடித்த ராணி யாருன்னு கேட்டாங்க. சந்த் பிவி அப்படிங்கிற ஒரு ராணியை தான் பாபர் தோற்கடிச்சிருப்பார். அடுத்து பாருங்க, அக்பரின் கல்லறை அமைந்துள்ள இடம் எது? ஸோ சிக்கந்தாரால தான் அக்பரோட கல்லறை அமைந்திருக்கு. அடுத்து பாருங்க, சயின்ஸில் ஒரு கொஸ்டின். குரோமியத்தால் மனிதர்களால் ஏற்படும் பாதிப்பு எதுன்னு கேட்குறாங்க. ஸோ மலட்டுத்தன்மை தான் வந்து குரோமியத்தால் ஏற்படும். ஓகேவா? மெட்ராஸ் வனவிலங்கு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு பதினெட்டு எழுபத்தி மூணு. மெட்ராஸ் வனவிலங்கு அப்படின்னா பதினெட்டு எழுபத்தி மூணில் வரும். அக்பரோட பகர ஆளுநர் யாருன்னு கேட்டால் பைரம் கான் தான் வருவார். ஓகேவா? பைரம் கான் தான் அக்பரின் பகர ஆளுநர். சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிடும்படி உத்தரவிட்டது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஜஹாங்கீர் தான் சீக்கிய தலைவர்கள் குரு வந்து உத்தரவிட்டு. இதனால தான் வந்து ஜஹாங்கீர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இடையே ஒரு பகை உணர்ச்சி உண்டாகும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அவுரங்கசீப்பின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆலங்கீர் அப்படிங்கிறது தான் அவுரங்கசீப்போட இயற்பெயராக இருந்துச்சு. முகலாய பேரரசின் புகழ் யாருடைய காலத்தில் உச்சத்தை எட்டியது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஷாஜகானோட காலத்தில் தான் முகலாய பேரரசோட புகழ் உச்சத்தை எட்டியது. அவுரங்கசீப்பின் மகன் யாருடன் ஒப்பந்தம் செய்து கொண்டார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சாம்பாஜியோட தான் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருப்பார். ஓகேவா? அவுரங்கசீப் தக்காணம் சென்ற ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஹுமாயூன் டெல்லியோட அரண்மனை என்ன அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஹுமாயூனோட டெல்லி அரண்மனை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தீன் இ பனா அப்படின்னு சொல்கிறது தான் ஹுமாயூனோட டெல்லி அரண்மனை. ஸோ அடுத்து சயின்ஸு. உடலின் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளால் உயிரினங்கள் தங்களது இடம் அல்லது நிலையை மாற்றும் செயல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உயிரினங்கள் தங்களது இடம் அல்லது நிலையை மாற்றிக்கொள்ள இடைய செயல் தான் வந்து என்னன்னா இயக்கம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, பொறுத்துக்க சொல்லி கேட்டிருக்காங்க. மண்புழு அப்படிங்கிறது சிட்டா நீட்சிகள். ஓகேவா? கரப்பான் பூச்சி அப்படிங்கிறது கைட்டின். மீன் அப்படிங்கிறது செதில்கள் மூலமாக இருக்கும். பாம்பு அப்படிங்கிறது சறுக்கு இயக்கம். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. உலக வனவிலங்கு தினம் என்னைக்கு அப்படிங்கிறாங்க? அக்டோபர் மூணு. இந்தியாவின் முதல் மிருக காட்சி சாலை எங்கே உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரக்பூரில் தான் இருக்குது. இந்தியாவின் முதல் மிருக காட்சி சாலை பாரக்பூரில் இருக்குது. மனித எலும்புக்கூட்டிலே மிக நீளமான எலும்பு எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடை தான். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், மனிதரில் காணப்படும் கூற்றை ஆராய்க. மனிதரில் காணப்படும் விலா எலும்பில் பன்னெண்டு ஜோடி விலா எலும்புகள் காணப்படுகின்றன. கரெக்டு தான். இந்த பன்னெண்டு ஜோடி விலா எலும்புகளும் கூம்பு வடிவத்தில் தான் இருக்கும். அதுவும் கரெக்டு தான். பத்து ஜோடி மார்பக எலும்பு இணைக்கப்பட்டுள்ளது. கரெக்டு தான். இரண்டு ஜோடிகள் தனித்து காணப்படுகிறது. இது மிதக்கும் விலா எலும்பு எனவும் அழைக்கப்படுகிறது. ஆமாம், மிதக்கும் விலா எலும்புன்னு தான் அழைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது கொடுத்துருக்க அனைத்து கூற்றுக்களும் சரி. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்துக. ஓகேவா? இடுப்பு எலும்பு அப்படிங்கிறது பெல்விக் வளையம். ஓகேவா? இடுப்பு எலும்பு என்பது பெல்விக். கை எலும்பு அப்படிங்கிறது ஹிமரஸ். முள்ளெலும்பு அப்படிங்கிறது முதுகெலும்பு. தோள்பட்டை எலும்பு அப்படிங்கிறது ஃபெக்ரோஸ் எலும்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கான ஆன்சர். அதிகமாக வேலை செய்யும் சத தசைகள் எந்த உறுப்பில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணில் மட்டும்தான் அதிக தசைகள் வேலை செய்யும். சிப்கோ இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகேவா? ஸோ சிப்கோ அப்படின்னா கட்டி தழுவுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. பாணி அப்படிங்கிறது ஒடிசாவில் வரும். ஓகேவா? அடுத்து ஒகி அப்படிங்கிறது கன்னியாகுமரி. வர்தா புயல் அப்படிங்கிறது சென்னையில். பேத்த புயல் அப்படிங்கிறது ஆந்திராவில். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அமேசான் காடு அமைந்துள்ள இடம். ஸோ அமேசான் காடு அப்படிங்கிறது பிரேசிலில் தான் இருக்குது. ஓகேவா? புவியின் நுரையீரல் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டால் அமேசான் காடுகள் தான் புவியின் நுரையீரல். அடுத்து உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூன் இருபத்தி எட்டு. இயற்கை வள பாதுகாப்பு தினம் என்னைக்குன்னு கேட்டால் ஜூன் இருபத்தி எட்டு. அதே மாதிரி உலக பன்முக தினம் என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மே இருபத்தி ரெண்டு. வேர்ல்டு பயோ டைவர்சிட்டி டே என்னைக்குன்னு கேட்டால் என்னது? மே இருபத்தி ரெண்டு. டென்மார்க்கின் நாடாளுமன்றத்தின் பெயர். டென்மார்க் அப்படின்னா போக்டிங். ஓகேவா? டிங் டென்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? டென்மார்க்கின் நாடாளுமன்றத்தோட பெயர் வந்து போக்டிங். ஓகேவா? ஸோ இதோட இதில் ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்த பார்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் ஸ்டார்ட் பண்ணுற டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடைபெறுது. ஓகே, தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.